போட்டித் தேர்வு எழுதும் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பொதுத்தமிழ். குரூப் 4ல் இந்த பொதுத்தமிழோட பங்கு அதிகம்னு சொல்லலாம். குரூப் 4 எழுதும் நண்பர்களுக்கு நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த கிளாஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேரதாண்டவம் நூலை இயற்றியவர் பாரதிதாசன். சேரமான் காதலி நூலை இயற்றியவர் கண்ணதாசன். அதாவது சேரதாண்டவம் அப்படின்னு கேட்டால் பாரதிதாசன், சேரமான் காதலி அப்படின்னு கேட்டால் கண்ணதாசன். ராஜராஜ சோழனின் இயற்பெயர் பார்த்திங்கன்னா அருண்மொழிவர்மன். சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழி தேவர். நம்ம அதில் மாற்றி போட்டுறக்கூடாது. ராஜராஜ சோழனின் இயற்பெயர் அருண்மொழிவர்மன், சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழி தேவர். சைவ வேதம் என அழைக்கப்படும் நூல் வந்து திருவாசகம். வைணவ வேதம் என அழைக்கப்படும் நூல் திருவாய்மொழி. திராவிட சிசு அப்படின்னு யாரை கூப்பிடுறாங்கன்னா திருஞான சம்பந்தரத்தை திராவிட சிசு அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, ஆளுடை பிள்ளை, காளிவள்ளல், பாலவராயன், பரசமய கோளாரி, தோணிபுரத்து தென்றல் அப்படின்னு இவருக்கு வேறு பெயர்களும் இருக்குது. திராவிட சாஸ்திரி அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரின்னு சொல்கிறாங்க. அவருக்கு இன்னொரு பேர் என்னென்னா விகோ சூரியநாராயண சாஸ்திரியார். அந்த பேரை தான் அவர் தூய தமிழுக்காக பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு பேரை மாற்றிருப்பார். மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். சேரதாண்டவம் நூலை இயற்றியவர் பாரதிதாசன், சேரமான் காதலி கண்ணதாசன். ராஜராஜ சோழனின் இயற்பெயர் அருண்மொழிவர்மன், சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழித்தேவர். சைவ வேதம் திருவாசகம், வைணவ வேதம் திருவாய்மொழி. திராவிட சிசு திருஞான சம்பந்தர், திராவிட சாஸ்திரி பரிதிமாற் கலைஞர். அடுத்து பார்த்திங்கன்னா சைவக்குறவர் நால்வர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள பற்றி, அவங்க வாழ்ந்த ஆண்டுகள், மறைந்த இடம், இதெல்லாம் பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் வந்து வாழ்ந்த காலம் வந்து 16 ஆண்டுகள். அவர் மறைந்த இடம் பார்த்திங்கன்னா பெருமநல்லூர். இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் எது அப்படின்னா சீர்காழி. திருஞான சம்பந்தர் 16 ஆண்டுகள், மறைந்த இடம் வந்து பெருமநல்லூர், இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் சீர்காழி. அடுத்து பாருங்கள், திருநாவுக்கரசர் 81 ஆண்டுகள், மறைந்த இடம் திருப்புகலூர். இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் எதுனா திருவதிகை. திருநாவுக்கரசர் 81 ஆண்டுகள், மறைந்த இடம் பார்த்திங்கன்னா திருப்புகலூர், இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் திருவதிகை. அடுத்து பார்த்திங்கன்னா சுந்தரர், அதில் 18 ஆண்டுகள், அவர் வாழ்ந்த காலம் வந்து 18 ஆண்டுகள். மறைந்த இடம் கைலாயம், இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் திருவெண்ணெய்நல்லூர். சுந்தரர் 18 ஆண்டுகள், மறைந்த இடம் கைலாயம், இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் திருவெண்ணெய்நல்லூர். அடுத்து மாணிக்க வாசகர். சைவக்குறவர் நால்வரில் கடைசியாக மாணிக்க வாசகர். அவர் வந்து வாழ்ந்த காலம் வந்து 32 ஆண்டுகள், மறைந்த இடம் சிதம்பரம், இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் திருப்பெருந்துறை.
இவங்க தான் சைவக்குறவர் நால்வர் அப்படின்னு சொல்லி இவங்களை சொல்கிறாங்க. இவர் வாழ்ந்த காலங்கள், மறைந்த இடம், இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடங்கள்லாம் வந்து பொருத்துகளை மாற்றி மாற்றி நம்மளை கொடுத்து கேட்பாங்க. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், பார்த்துக்குங்க. அடுத்து குரூப் 4ல் அதிகமாக கேட்கக்கூடிய கொஸ்டின் எதுன்னு பார்த்தீங்கன்னா பொறுத்துக. பொறுத்துக்க சொல்லி நூல்கள் பெயர், அதை எழுதின ஆசிரியர்கள் பெயர் மாற்றி மாற்றி கேட்பாங்க. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். இதில் கவனிங்க. சட்டை அப்படிங்கிற நூலை எழுதியவர் யாருன்னா ஜெயகாந்தன். ஜெயகாந்தன் வந்து ஒரு முக்கியமான எழுத்தாளருங்க. நிறைய நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. சாகித்ய அகாடமி பரிசில் பெற்றிருக்காரு. இவர் நாவல்கள் வந்து வாசிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பால்வண்ணம் பிள்ளை புதுமை பித்தன் எழுதியிருக்காரு. வேலிங்கிறத வந்து ராஜம் கிருஷ்ணன். இது வந்து சாகித்ய அகாடமி விருது இவங்க வாங்கியிருக்காங்க, ராஜம் கிருஷ்ணன் வாங்கியிருக்காங்க. மகன் அப்படிங்கிற நூல் எழுதியவர் யாருன்னா ப. ஜெயபிரகாஷ். கிளிசல் நாஞ்சில் நாடன். ஓர் உல்லாச பயணம் வண்ணதாசன். ஒவ்வொரு கல்லாய் கந்தர்வன். பழிக்கு பழி தானா சேனாதிபதி. மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். சட்டை என்கிற நூல் எழுதியவர் ஜெயகாந்தன். பால்வண்ணம் பிள்ளை புதுமை பித்தன். வேலி ராஜம் கிருஷ்ணன். மகன் ப. ஜெயபிரகாஷ். கிளிசல் நாஞ்சில் நாடன். ஓர் உல்லாச பயணம் வண்ணதாசன். ஒவ்வொரு கல்லாய் கந்தர்வன். பழிக்கு பழி தானா சேனாதிபதி. இந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து இந்த மாதிரி பொதுத்தமிழ், அறிவியல், ஹிஸ்ட்ரி, மேக்ஸ் எல்லாமே வந்து போட்டித் தேர்வுகள் சம்மந்தமான எல்லாமே வந்து நம்ம சேனலில் அப்லோட் செய்யப்படும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.